வாங்க பயணிக்கலாம் ஞான சண்முகாதேவியோடு. தமிழ் என்னும் அமுதத்தை பருகி தமிழ் உள்ளங்களில் சாகா நிலை அடைந்திருக்கக்கூடிய பாவேந்தர் பாரதிதாசனின் நினைவு நாள் ஏப்ரல் இருபத்தி ஒன்று. நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா, காடு கமழும் கற்பூரச் சொற்கோ, கற்பனை ஊற்றாம் கதையின் புதையல், திறம்பாட வந்த மறவன், புதிய அறம் பாட வந்த அறிஞன், நாட்டிற்படரும் சாதிப்படைக்கு மருந்து, மட்டும் மதங்கள் அண்டா நெருப்பவன், அயலார் எதிர்ப்புக்கு அணையா விளக்கவன், என்னென்று சொல்வேன் என்னென்று சொல்வேன். தமிழால் பாரதி தகுதி பெற்றதும் தமிழ் பாரதியால் தகுதி பெற்றதும் எவ்வாறென்பதை எடுத்துரைக்கின்றேன் என்று பாரதி மீது தீராத பற்று கொண்டவரானார் பாரதிதாசன். முண்டாசு கவிஞனின் தமிழில் இளைப்பாறியவருக்கு புரட்சியை பற்றி கற்றுக் கொடுக்கவா வேண்டும்? பாரதிதாசன் புரட்சி கவிஞராகவே திகழ்ந்தார். எழுத்தாளர், திரைப்பட கதாசிரியர், கவிஞர், பகுத்தறிவு சிந்தனையாளர், அரசியல்வாதி என்று பன்முகங்கள் கொண்டவராகவே இருந்தார். பகுத்தறிவு கவிஞன், புதுவை கவி, தமிழ் கவி, இயற்கை கவி, தமிழ்நாட்டின் ரசூல் காம்தேவ், தமிழரின் கவி என்று பல பெயர்களில் போற்றப்பட்டவர் பாவேந்தர் பாரதிதாசன். ஒரு முறை பாரதி, வாவே சுப்பிரமணிய ஐயர், குயில் சிவா என்ற நண்பர்கள் கூடியிருந்த இடத்தில் பாரதிதாசன் வந்திருக்கிறார். அவரின் கவிதை நயத்தை ரசிக்க ஒரு கவிதை பாடும்படி அவர்கள் கேட்டார்களாம். உடனே, எங்கெங்கு காணினும் சக்தியடா தம்பி, ஏழு கடல் அவள் வண்ணமடா, அங்கு தங்கும் வெளியினிற் கோடியண்டம் அந்த தாயின் கைப்பந்தென ஓடுமடா, ஒரு கங்குலில் ஏழு முகிலினமும் வந்து கர்ஜனை செய்வது கண்டதுண்டோ, எனில் மங்கை நகைத்த ஒலி எனலாம் அவள் மந்த நகையங்கு மின்னுதடா, காலை ஒருவன் கவிச்சுவையை கரை காண நினைத்த முழு நினைப்பில் அன்னை தோளசை தங்கு நடம் புரிவாள், அவன் தொல்லறிவாளர் திறம் பெறுவான், ஒரு வாளை சுழற்றும் விசையினிலே இந்த வையம் முழுவதும் துண்டு செய்வேன் என நீல இடையின்றி நீ நினைந்தால் அம்மை நேர்படுவாள் உன்றன் தோளினிலே என்று பாடினாராம் பாவேந்தர் பாரதிதாசன். அனைவரது பாராட்டுக்களையும் பெற்ற அந்த கவிதையை பாரதியே சுதேசமித்ரன் இதழுக்கு அனுப்பியிருக்கிறார். பாரதியே ரசித்த கவிஞர்தான் கனக சுப்புரத்தினம் என்கின்ற பாரதிதாசன். கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஒரு பூக்காடு, நான் ஒரு தும்பி என்று பாடி தமிழ் மனம் எங்கும் பரவ பல படைப்புகளை தந்த பாரதிதாசன் அவர்களை வணங்குகிறது. வாங்க பயணிக்கலாம்.